அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மலக்குகளை அல்லாஹ் வெறும் ஃபித்ராவை கொண்டு மட்டும்தான் படைச்சிருக்கிறான். அவங்க வெறும் அல்லாஹ்வுடைய சிந்தனை மட்டும்தான் அவங்ககிட்ட இருக்கும். மனிதர்கள் கிட்ட ஃபித்ராவும் கொடுத்துருக்கிறான், ஷஹ்வாவும் கொடுத்துருக்கிறான். ஃபித்ரா அல்லாஹ்வை நோக்கி போகிறது, ஷஹ்வா முழுக்க முழுக்க ஷைத்தானை நோக்கி மனோ இச்சையை நோக்கி போகிறது. மிருகங்கள் கிட்ட வெறும் ஷஹ்வத்தை மட்டும்தான் கொடுத்துருக்கான், ஃபித்ரா கிடையாது. கண்ணியமானவர்களே, இப்போ இந்த மனுஷனுடைய ஷஹ்வத்து அதிகமாச்சுன்னு சொன்னால் அவன் பாம்பை விட டேஞ்சர் ஆகிடுவான். சொல்லுவாங்களா இல்லையா, பாம்புக்கு பல்லுல தான்ப்பா விஷம், இவனுக்கு உடம்பு ஃபுல்லாக விஷம். கீழி கிரிக்கக்கூடிய மிருகங்களோட டேஞ்சர் ஆகிடுவான் ஷஹ்வத் அதிகமாச்சுன்னா. ஆனால் எப்போ ஃபித்ரா அதிகமாகுமோ, சுப்ஹானல்லாஹ், அவன் மனுஷனாப்பா, அவன் அவுலியாப்பா, அவன் நடமாடும் அவுலியாப்பா, அவரு சீதேவிப்பா, இவனை மாதிரி ஒரு ஆளை என்னுடைய கண்ணால் பார்த்ததில்லப்பா, தங்கம்ப்பா என்றெல்லாம் மனிதர்கள் சொல்வதை போன்ற நம்ம பார்க்குறோம்.